சாதாரணமாக நம்மளுக்கு யானைன்னா பெரியது, பறவையின்னா சின்னதுதான் நினைவுக்கு வரும். ஆனா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மாறிப்போச்சு. அப்போது Palaeoloxodon என்னும் யானை இனங்கள் ஐரோப்பாவில் வாழ்ந்தன. அவை உலகிலேயே மிகப்பெரிய யானைகள். அந்த யானைகளில் சில சிசிலி மால்டா தீவுகளுக்கு போயிட்டு சிக்கிக் கொண்டன. அங்கே உணவு குறைவாகவும் வேட்டையாடிகள் இல்லாமலும் இருந்ததால் அவை சிறியதாக மாறத் தொடங்கின. இதன் விளைவாக உலகிலேயே மிகச்சிறிய யானை தோன்றியது Palaeoloxodon falconeri. உயரம் 1 மீட்டர், ஒரு குழந்தை அளவுக்குதான் இருந்த அன்னம் ஸ்வான் இனமும் மாற்றமடைந்தது. ஆனால் அது சின்னதா ஆகல, மிகப்பெரியதாக வளர்ந்தது. இந்த Cygnus falconeri என்ற அன்னம் பெரியதா இருந்ததால் பறக்க முடியாமல் இருந்திருக்க வாய்ப்பு அதிகம். அதனால் யானையும் அன்னமும் ஒரே இடத்தில் சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த கதை நீடிக்கவில்லை. சுமார் 2 இலட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு புதிய விலங்குகள் சிங்கம், ஓநாய், குகை ஹைனா, மான்கள், நீர்யானைகள் தீவுக்கு வந்தன. புதிய வேட்டையாடிகள் அதிகரித்ததும் சுற்றுச்சூழல் மாறியதும் இந்த சின்ன யானையும் பெரிய அன்னமும் அழிந்து போனது.